கார்த்திக் தீபா சீரியல் ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்திக் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க மல்லிகாவை வச்சு நம்ம மாயா மகேஷ்க்கு இடையிலான தப்பான உறவை நிரூபிக்கணும் அப்படின்னு. ஆனால் சாமுண்டீஸ்வரியோ எந்த ஒரு விஷயத்தையும் இப்போதைக்கு நீ யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொன்னதால மல்லிகாவும் சொல்லாம விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து மல்லிகா இப்படி மகேஷ் மாயா பற்றிய உண்மை கார்த்திக்கு தெரியுங்கிற விஷயத்த சொன்னதும் சாமுண்டீஸ்வரி எப்படிரா இவனுக்கு தெரியும் அப்படின்னு அதிர்ச்சி ஆகிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு பையன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் சாமுண்டீஸ்வரி, இப்படி ஒரு நேர்மையான இந்த குடும்பத்து மேல பாசம் இருக்கிற ஒரு டிரைவர் யாருக்கு கிடைப்பா அப்படின்னு புகழ்ந்துட்டு போயிடுறாங்க கார்த்திகை பத்தி. அப்போதான் சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க, நீ தான் என் பொண்ணு மேல இவ்வளோ பாசம் அக்கறையா இருக்க, உன்னை விட ஒரு நல்ல மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு கிடைக்காது ராஜா, நீ தான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மல்லிகா சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லியிருப்பாங்க, இப்படி நம்ம கார்த்திக்கும் இந்த உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. இது எல்லாத்தையும் நம்ம மாயா கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. அப்படின்னா இந்த சாமுண்டீஸ்வரிக்கு நம்மளை பற்றிய உண்மைகள் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சு எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ வேற ஒரு மாப்பிள்ளை நீ ரெடி பண்ணி வச்சிருக்கல, கண்டிப்பா ஒரு பொண்ணு கழுத்துல ரேவதி கழுத்துல மகேஷ் தான் தாலி கட்டுவான் அப்படின்னு ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு உடனே மக மகேஷ் கிட்ட விஷயத்த வந்து சொல்றாங்க. என்ன மாயா சொல்றா, அந்த பொம்பளைக்கு தெரிஞ்சிருந்திருக்க இன்னும் நம்மளை அவ வச்சிருக்கிற பொருளாளி இல்லாம பண்ணிருப்பாளே அப்படின்னு போதும். அதான் மகேஷ் எனக்கு ஒன்றும் புரியல, ஆனா அந்த சாமுண்டீஸ்வரி அந்த மல்லிகா கிட்ட சொன்னா கல்யாணம் நடக்கும், ஆனா என் பொண்ணுக்கு நான் வேற மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன்னு, எனக்கு என்னமோ அவ பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை கண்டிப்பா அந்த டிரைவர் ராஜாவா இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னதோ. ஆமா ஆமா நீ சொல்றது சரிதான், எதுக்கும் இந்த விஷயத்த வா நம்ம சந்திரா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு போதும். இந்த பக்கம் மகேஷும் மாயாவும் போய் விஷயத்த சந்திரா கிட்ட சொல்றாங்க. ஐயோ இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நம்ம புருஷன் சொன்னாரே, இப்போ எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சுக்கும் அப்படின்னுட்டு, ஆமா இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் சாமுண்டீஸ்வரியும் மல்லிகா டாக்டரும் பேசுனதை கேட்டா அப்படின்னதோ, இங்க பாரு மாயா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நீ எந்த விஷயத்துலையும் பதட்டப்படாத, கண்டிப்பா மகேஷ் தான் ரேவதி கழுத்துல தாலி கட்டணும். இங்க பாரு அக்கா, அப்படி எந்த மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருந்தாலும் அந்த மாப்பிள்ளைய வரவிடாம பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு, அதனால ரெண்டு பேரும் பதட்டப்படாம ரிலாக்ஸா இருங்க. வளமையா எப்படி இந்த விஷயம் சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாதுன்னு நினைச்சு தைரியமா இருந்தீங்களோ அதே தைரியத்தோட இருங்க. இப்போதைக்கு நிரூபிக்கிறதுக்கு கார்த்திகிட்ட எந்த ஒரு சாட்சியும் இல்லை, சாமுண்டீஸ்வரியே சொன்னாலும் உறுதியா ரேவதியை நம்ப போறதில்ல, அதனால கண்டிப்பா கடைசி வரைக்கும் நம்பிக்கையோட இருங்க. மகேஷ் தான் ரேவதி கழுத்துல தாலி கட்டணும். அதுக்கு முதல்ல மேடம் விடியறதுக்குள்ள அந்த சாமுண்டீஸ்வரி பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை யாருன்னு நாம கண்டுபிடிக்கணும். எப்படி மேடம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு மாயா வந்து கேட்குறாங்க, இங்கே பாரு, அதை கண்டுபிடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் பயப்படாமல் இருந்தாலே போதும் அப்படின்னுட்டு சந்திரா வந்து விஷயத்த ஃபோன் போட்டு சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பயந்தா ரொம்ப கஷ்டம், அதனால ரெண்டு பேருக்கும் தைரியத்தை நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சந்திரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க சிவனாண்டி. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து ச்சே உண்மையை நிரூபிக்க முடியலையே அப்படின்னு பாட்டி இங்கால மயில் எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. அவங்களும் இப்போ என்னப்பா பண்றது, வேற வழி இல்லை, நாம திட்டம் போட்ட மாதிரி பேசாம மாப்பிள்ளையை தூக்கிட வேண்டியதுதான் அப்படின்னதும், ஆமா ஆமா என் மயில் சொல்றது சரிதான் அப்படின்னும் போதும் பாட்டி அதெல்லாம் சரிப்பட்டு வராது பாட்டி, இதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னும் போதும், இல்லப்பா வேற என்ன பண்றது, அந்த பொறுக்கி பையில அப்போ என் பேத்திக்கு கட்டி வைக்க சொல்றியா அப்படின்னு பாட்டி வந்து கேட்கும்போது, இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியும், இன்னும் டைம் கிடக்கல, யோசிக்கிறேன் பாட்டி அப்படின்னு கார்த்தி முடிவெடுக்கிறாங்க. ஸோ எப்படியும் விடிஞ்சிரும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி யாரை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கிற விஷயத்த எப்படியோ சந்திரா தந்திரமா மாயா மகேஷ் பற்றி உண்மை எனக்கு தெரியுக்கா அப்படின்னு சொல்லி உண்மையை போட்டு வாங்குவாங்க. ஒருவேளை சந்திரா மேலே இருக்கிற நம்பிக்கையில சாமுண்டீஸ்வரி நான் பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை காட்டியும் போட்டு உடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கும்னு.